மகளிர் உரிமை திட்டம் குறித்து நடிகை குஷ்பூ இழிவுபடுத்தி பேசுவதற்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் பதிலளிப்பார்கள் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் வைகுண்டபதி பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அதாவது ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் கொடுப்பதை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய பெண்களுடைய வாழ்க்கை நிலை, வாழ்வாதாரம் அறியாமல் இருப்பது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம அறிய முடிகிறது. மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? பெரிய ஒரு பண வசதி படிச்சவங்க, ஆஹ் பெரிய நடிகை, அதனால அவங்களுக்கு நிச்சயமா இங்க உள்ள ஏழை பெண்களுடைய வாழ்க்கை முறை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து சுதந்திரம், பெண்களுக்கான சுதந்திரம் கொடுங்கன்னு இந்த அம்மா சொல்றாங்க. மொத மொத பெண்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சொத்து உரிமை, கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை என்று பொருளாதார சுதந்திரம் எல்லாம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். எங்கேயும் ஓங்கி ஒலிக்க முடியும், அதை எதிர்த்து பேச ஒருத்தனும் கிடையாது இந்தியாவில். அதனால அதற்கு பின்புதான் இந்திய அளவில் அந்த சட்டங்கள்லாம் கொண்டு வந்தது. அதனால பெண்களுக்கான முதல் அந்த உரிமையில கொடுக்க ஆரம்பிச்சது, அடித்தளமிட்டது, இன்ன வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எந்த மாநிலமும் இந்திய அளவில் செய்யப்படாத உரிமைகளும் பொருளாதார சுதந்திரம் கொடுத்திருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையும் பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரம் தரக்கூடிய ஒரு திட்டம் தான். ஏன்னா அவங்க கையில யாரையும் நம்பி பணத்துக்காக இருக்க வேண்டியதில்லை, அவங்களே செலவழிக்கிறாங்க. அதனால இந்த அம்மா, இந்த குஷ்புவோருடைய இந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அவங்களுடைய அந்த அறிவிக்கையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை அறியாமல் அவர்களுக்கு ஒரு அந்த பெண்கள் என்ன நிலைமையில இருக்காங்க, எந்த அளவுக்கு இந்த பணம் உபயோகப்படுது. ஏன்னா எல்லாராலையும் போற்றப்படுகிற ஒரு திட்டம், பெண்கள் எல்லாம் போற்று போற்றுகிற ஒரு திட்டம். வராத பெண்கள் ஒரு சில விடுபட்டவங்க கூட எங்களுக்கு வேணுன்ற மாதிரி உரிமையோட கேட்டு பெறுகிற ஒரு திட்டமா இருக்கிறது அந்த அம்மா இழிவுபடுத்தி பேசுகிறது. அதற்கு இந்த ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் அதுக்கு பதில் சொல்லுவாங்க.